தேவன் உங்களுக்காக மட்டும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நீங்க பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அவ்வளோ இருக்குங்க. உங்க உங்க விசுவாசம் வந்து அதை லே ஹோல்டு பண்ணாது, எனக்கு சொந்தம்னு பிடிக்காது. ஆவியானவர் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். இந்த நவமானங்கிற வார்த்தை இருக்கா? இந்த நவமானங்கிற வார்த்தை கைனாஸ்ங்கிற கிரேக்க வார்த்தை. கைனாஸ் என்றால் நியூ, புதிய, recently made, fresh of a new kind, unprecedented. அன்பிரசிடென்ட்னா இதுவரை இல்லாதது, அன்காமன் வழக்கத்துக்கு மாறானது. இயேசு மேலே போகும்போது சொல்றார், என்னை விசுவாசிக்கிறவன் இதுவரைக்கும் தயாரிக்கப்படாத ஒரு புதிய லாங்குவேஜ் பேசுவான். இப்பதான் புதுசாக உருவாக்கப்பட்டது, recently made, fresh of a new kind, ஒரு புதிய ரகம். அதான் அந்த கைனாஸ்ங்கிற வார்த்தை. ஏன் பரிசுத்தான அபிஷேகத்தை கொடுக்கிறார்? வார்த்தை இருந்தால் போதாதா? வார்த்தையின் அறிவிலே நான் எல்லாவற்றையும் ஜெபித்து பெற்றுக்கொள்ள முடியாதா? முடியும். அதெல்லாம் இல்லை சொல்லலை, அதெல்லாம் இருக்குது. வார்த்தை கிளைம் பண்ணுகிறோம், வார்த்தையில் நிற்கிறோம், வசனம் இப்படி சொல்லுகிறதுன்னு கேட்குறோம். பழைய ஏற்பாட்டிலேயே அப்படி நிற்கிறாங்க. யாக்கோபு ஜெபிக்கிறான் பாருங்க, சூப்பர் நேச்சுரலாக ஜெபிக்கிறான். ஆண்டவரே எனக்கு பயம் இருக்குது, எங்கள் அண்ணன் என்னை கொன்றுவான்னு எனக்கு பயம் இருக்குது, இருந்தாலும் உம்முடைய வார்த்தை சொன்னது எனக்கு மனசில் வருது. உனக்கு நன்மை செய்வேன்னு சொன்னீங்களே, உன் பிள்ளைலாம் இப்படி இருக்குன்னு சொன்னீங்களே, அது எனக்கு ஞாபகத்தில் வருதுங்கிறான். இப்படி சொன்னீரே சொன்னீரேன்னு சொல்லி வசனத்தின் அடிப்படையில் ஜெயித்து ஜெயமாக வாழ்ந்தான். அது விசுவாச ஜெபம். அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் தேவன் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒன்று கொஞ்சம் சொல்லுகிறார், தம்மில் அன்பு கூறுவர்களுக்கு த தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, மனிதனுடைய இருதயத்தில் தோன்றலை. தேவன் உங்களுக்காக மட்டும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நீங்க பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அவ்வளோ இருக்குங்க. கர்த்தர் பாரபட்சம் உள்ளவர் அல்லங்க. தம்மில் அன்பு கூறுவர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்கள் இருக்கு. சங்கீதத்தில் சொல்லுகிறான், உமக்கு பயந்து மனுபுத்திரர்களுக்கு முன்பாக உம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கு நீ உண்டு பண்ணி வைத்திருக்கிறவை எவ்வளவு பெருசுங்கிறான். சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது சொல்லுகிறான், கடற்கரை மணலை பார்க்கலும் பெருசுங்கிறான். அவ்வளவு பெருசுங்கிறான். தேவன் உங்களுக்கு ஏராளமாக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாருங்க. நீங்க வசனத்தை போய் படிச்சு ஒரு வார்த்தையை கிளைம் பண்றீங்க, உங்களோட அறிவுக்கு உட்பட்டு தான் உங்க விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கும். நீங்க சைக்கிளில் தான் போறீங்க, சைக்கிளில் போறீங்க, ஒரு பத்துக்கு பத்து வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு சின்ன வராண்டா இருக்காவ தான் உங்கள் வீடு. நீங்கள் ஒரு பென்ஸுக்கார ஜெபம் பண்ணுவீங்க, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க ஒரு பென்ஸு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் எழுதியிருக்கு பென்ஸு காரு இருக்குது, ஃபைவ் பெட்ரூம் வீடு இருக்குது, இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் எழுதி வச்சிருக்கிறார், எழுதிட்டார். ஜாதகம் எழுதியாச்சுங்க.
ஜாதகம் அங்கே இருக்கு, உங்கள் நோட்லாம் இல்லை, இந்த கட்டத்தில் இல்லை, தேவனுடைய மைண்டில் இருக்குது, உங்கள் ஆவிக்குள்ளே இருக்குது. அது ஜாதகம், நல்ல காரியங்களை எழுதி வச்சிருக்கிறார். இப்போ அதை நீங்கள் ஜெபிக்க சொன்னீங்கன்னா உங்கள் மூளை வந்து தடுக்கும். நமக்காவது நம் நம் ரோல்ஸ் ராய்ஸ் ஆகுது, நமக்காவது ஒரு பிஎம்டபிள்யூ ஆகுது, நம்மளே ஆடி போய் கிடக்கும், இதுக்கிட்ட ஆடி கார் வாங்குறது அப்படின்னு ஆயிரும். ஆடி காரெல்லாம் நம்மளாம் வாங்க முடியாது. உங்கள் உங்கள் விசுவாசம் வந்து அதை லே ஹோல்டு பண்ணாது, எனக்கு சொந்தம்னு பிடிக்காது. இப்போ ஆவியானவர் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். ஏன்னா அந்த ஜாதகத்தை எழுதும்போது கூட ஒருத்தர் உட்காந்துருந்தார். ஆவியானவர் சொல்லுவார், உங்களுக்கு வேண்டிக் கொள்வது இன்னதென்று தெரியாது இருக்கும் பொழுது ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபம் பண்ணுவார். அப்போதைக்கு நீங்கள் எதுக்கு ஜெபம் பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. அன்னைக்கு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஒன் பெட்ரூம் வீட்டில் இருந்திருப்பீங்க, ஒரு ஃபைவ் பெட்ரூமுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நிப்பாட்டிடுவீங்க, ஐயோ வேணாம் ஃபைவ் பெட்ரூம்னா அது இன்னைக்கு இருக்க மணல் விற்கிற விலையில, செங்கல் விற்கிற விலையில, கொத்தனார் கூலியில் நமக்கு எதுக்கு அவளை ரெண்டு பெட்ரூம் போதாதா அப்படின்னு நிப்பாட்டிடுவீங்க. அதனால தான் கர்த்தர் வந்து உனக்கு உன் மூளைக்கு வேணே வேணாம், உன் பகுத்தறிவு இல்லாத மூளைக்கு இது தெரியவே வேணாம்னு சொல்லிட்டு உனக்காக ஒருத்தர் உனக்குள்ள இருந்து ஜெபம் பண்ணுவார். ஆனால் உங்க உங்க நாக்கு அதில் யூஸ் ஆகும், நீங்கள் இன்வால்வ் ஆவீங்க, ஆனால் இன்வால்வ் ஆக மாட்டீங்க. மைண்ட் இன்வால்வ் ஆகாது, உங்களுடைய சரீரமும் உங்கள் ஆவி மட்டும் இன்வால்வ் ஆகும். அதுக்காக தான் கர்த்தர் பரிசுத்த அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறார். உங்களோட புத்தி கெட்டாத காரியங்களை ஜெபிக்க முடியும்.